காலை வணக்கம். இது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் சிவில் கேஸ் தான். இருந்தாலும் நிறைய வார்த்தைகள் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த கேஸை உங்களோட பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன். இது AIR 2024 Kerala 149, AIR 2024 Kerala 149, MA Sattar versus Thiruvananthapuram Citizen Protection Forum, register under Charitable and Scientific Cultural Society. அவங்க வந்து செக்ஷன் 38 ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டில் ஒரு சூட்டு போடுறாங்க. சூட்டு போட்டு அது டிஃபெண்டண்ட்டாக அத்தாரிட்டிகளெல்லாம் சேர்த்து இந்த ஏழாவது பிரதிவாதி வந்து ஒரு கோட்டை இருக்குது. அந்த கோட்டை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கோட்டையை பழவங்கரி கோட்டை, அது வந்து ஸ்ரீ கணபதி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த கோட்டையை இவங்க வந்து கோட்டையினுடைய வாலை தன்னுடைய வாலாக இந்த டிஃபெண்டன்ட் வச்சு வீடு கட்டிக்கிறாரு. அதனால் அதெல்லாம் இது பண்ணணும், கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ரேயரும் கேட்குறாரு அந்த வாதி. என்ன கேட்குறாருன்னா, அந்த அது பாருங்கள், குத்தக்க பட்டம் KUTHAK குத்தக்க பட்டம் PPATTAM, அதை லீஸை வந்து கேன்சல் பண்ண சொல்லி கேட்குறாங்க. கீழ்கோர்ட்டில் வந்து சூட்டு 7 இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணி அது நம்பர் 9ல் பார்த்துங்க எத்தனை இஷ்யூஸ் இருக்குது அப்படின்ட்டு பேராகிராஃப் 9ல் ஃப்ரேம் பண்ணி சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. சாட்சியம் போதுமான சாட்சியம் இல்லைன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கு மேலே இவங்க வந்து அப்பீல் போகிறாங்க. அப்பீல் போகும்போது அப்பலட் கோர்ட் வந்து அவங்க கேட்ட ப்ரேயரெல்லாம் கொடுத்துருது, இந்த வீடெல்லாம் அது வந்து இடிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் குறிப்பாக இந்த லீஸ் அக்ரிமெண்ட் இருக்குல்ல, அந்த பட்டக்கா இது குத்தக்கப்பட்டம், அது வந்து குத்தக்கப்பட்டம் வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. ஸோ செகண்ட் அப்பீலில் நீதிபதி வந்து பல்வேறு உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை விவாதித்து செகண்ட் அப்பீல் எப்படி கிரவுண்டு ரைஸ் பண்ணுறதுன்றதை அவங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தீர்ப்பு அவங்களோட. இதில் என்ன, அவங்க வந்து அந்த அந்த டிகிரி கேன்சலிங் தி கத்தக்கப்பட்டம் லீஸை வந்து அது வரைக்கும் செட் அசைட் பண்ணிவிட்டு அதை அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த லீஸ் கேன்சல் பண்ணதை செட் அசைட். அதுக்கு காரணம் என்னன்னா, அப்பலட் கோர்ட்டு வந்து அதை இஷ்யூவாகவும் ஃப்ரேம் பண்ணல, செவன்த் டிஃபரெண்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கல, சாட்சியங்களை வந்து ப்ரிசம்ஷன் இன்ஃபரன்சஸ் பண்ணாமல் அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு செட் அசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பேரா 14ல் சப்ஸ்டான்ஷன் கொஸ்டின் ஆஃப் லா 2 போட்டிருக்காங்க. அதை படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மைண்டு டெவலப் ஆகும், எப்படி இந்த Second appeal, first appeal, sorry, first appeal வந்து ஃபஸ்ட் அப்பீல் ஜட்ஜ்மெண்ட் எப்படி சேலஞ்ச் பண்ணுறது, கீழ்கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் எப்படி சேலஞ்ச் பண்ணுறதுன்னு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேராகிராஃப் 26லேருந்து 31 வரைக்கும் பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை இந்த மாதிரி ஏரியாவுக்கு விசாரித்து இப்போ தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை ஆழமாக படித்து ஒரு அந்த பேராகிராஃபை, அந்த குறிப்பிட்ட பேராகிராஃப் வரைக்கும் அதில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கனால இந்த தீர்ப்பு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த தீர்ப்பை நீங்கள் படித்து செகண்ட் அப்பீல் எப்படி ரைட் பண்ணுறது, நம்மளை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, ஒருவேளை திடீர்னு செகண்ட் அப்பீலில் யாராவது டிஃபெண்டன்ட்டு டிஃபென்ஸ் பண்ணணும்னா நீங்கள் அந்த தீர்ப்புகளை படித்து அதில் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கா, அந்த இஷ்யூஸுக்கு முறையாக ஆன்சர் பண்ணியிருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்த்து தீர்ப்பு கொடுக்கணும்னு நான் கேட்குறேன். காலை வணக்கம், நன்றி.